நாட்டுக்கோழி குஞ்சுங்களை எப்படி நம்ம வேகமாக வளர்க்கணும் அப்படின்றத வந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் நாட்டுக்கோழிக்கு என்னென்ன ஃபீடு கொடுக்குறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நாங்கள் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற கவர்மெண்ட் ரேஷன் அரிசியையும் சத்து மாவு, நம்ம ரேஷனில் கொடுக்குற அரிசியை கொர கொரன்னு அரைச்சி அது கூட சத்து மாவு, கவர்மெண்ட்டில் கொடுக்குற சத்து மாவு, வேஸ்ட்டாக போன மாவை நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா அதோட தண்ணி விட்டு கலந்து கோழிங்களுக்கு இந்த மாதிரி கொத்தி திங்கிற பதத்தில் வந்து நாங்கள் போட்டுட்ருக்கோம். இப்போ தான் நான் அதை வந்து ட்ரை பண்ணுறேன். இது வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகுது. ஏன்னா என்னோடய கோழிங்க வந்து குஞ்சு பொரித்து ரெண்டாவது நாள் தான் ஆகு மூன்றாவது நாள் ஆகுது. அந்த ப அப்படி இருக்கும்போது இந்த குஞ்சு வந்து கொஞ்சம் வேகமாக வளர்ச்சி அடையணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் புதுசாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் நல்லா இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அது மாதிரி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக நம்ம காய்கறி நறுக்கும்போது வேஸ்ட் ஆகிற காய்கறி, வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி இப்போ பொருட்களையும் கீரைங்க, மேக்ஸிமம் கீரைங்க வந்து கோழிங்களுக்கு நிறைய கொடுத்தோம் அப்படின்னா கோழிங்களோட க்ரோத் நல்லாயிருக்கும். கரையான் கொடுத்தோம் அப்படின்னா கோழிங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் அதிகமாக கிடைக்கும், க நல்ல குஞ்சு வந்து வேகமான வளர்ச்சி இருக்கும்னு சொல்கிறாங்க. இதை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.